Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தோழி ஒருத்தர் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. ப்ளவுஸின் பின் உயரம் வந்து 11.5 இன்ச் அப்படின்னா முன் உயரம் வந்து எத்தனை இன்ச்சில் மார்க் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நிறையா பிகினர்ஸ் தோழிகளுக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதனால் இந்த வீடியோவில் அந்த சந்தேகத்துக்கு உண்டான ஆன்சரை பார்த்துடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். தோழி சொன்ன மாதிரி ப்ளவுஸுடைய பின் உயரம் வந்து 11.5 இன்ச் அப்படின்னா இந்த அளவை தவிர எனக்கு தோழி வந்து எந்த அளவையும் மென்ஷன் பண்ணல. ஆனால் நீங்கள் ஒரு டவுட் கேட்குறீங்க அப்படின்னா மார்பு சுற்றளவையும் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு அளவுகளுக்குமே வந்து ஒவ்வொரு கணக்கு இருக்குது. நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு ப்ளவுஸுடைய முழு அளவுகளை வந்து எனக்கு கமெண்ட்ல சொன்னீங்க அப்படின்னா எனக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி என்னோட மெத்தடில் நீங்கள் கற்றுக்கிறக்கும் உங்களுக்கும் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எனிவே இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பின் உயரம் வந்து 11.5 இன்ச்சுக்கு இருக்கிற அளவுக்கு வந்து முன் கப் ஷேப்புடைய உயரம் வந்து எப்படி நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஈஸியாக நான் வந்து சொல்கிறேன். இது வந்து பேக் சைடுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து சரியான அளவு. இப்போ ஃப்ரண்ட் சைடுக்கு ஒரு டிராயிங் பண்ணிக்கிறேன். இது வந்து ஷோல்டர், இது வந்து முன் கழுத்துடைய இறக்கம், இது வந்து ஊக்குப்பட்டி, இது வந்து ஆமுடைய சுற்றளவு. இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். பேக் சைடை வச்சு நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து எப்படி நம்ம மார்க் பண்ணுவோம்? ஆமுடைய சுற்றளவு சைடு ரெண்டு பக்கம், கழுத்துடைய நீளம் வந்து நமக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு வந்து நம்ம மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? இப்போ சேம் வந்து நீங்கள் பேக் சைடுடைய உயரத்தவே நீங்கள் வந்து எடுத்திருக்கீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரண்ட்டுக்கு எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ பேக் சைடில் வந்து 11.5 இன்ச் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ஹைட் கம்மியாக அல்லது அவங்க ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ப்ரெஸ்டுடைய அளவு வரைக்குமே ப்ளவுஸ் வந்து போடுவாங்க. பட்டியுடைய உயரம் வந்து ரொம்பவுமே கம்மியாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயரம் கம்மியாக இருக்காங்க அப்படின்னா உடல் பருமனாக இருக்கலாம் அல்லது லீனாக இருக்கலாம். இப்போ நமக்கு இந்த ஒரு அளவு மட்டும் இருக்கிறதுனால நம்ம வந்து நிறைய விஷயத்த சொல்ல முடியாது. எனிவே 11.5 இன்ச் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கலாம். இப்போ ஷார்ட்டாக இருக்காங்க அவங்களுக்கு வந்து கப்புடைய டாட் உயரம் வந்து எவ்வளோ எடுக்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சராசரியான அளவு இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து 11.5 இன்ச்சுக்கு மேலே தான் வந்து கப்புடைய டாட்டுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணுவோம். இது வந்து பேக் சைஸுடைய ஹைட்டே வந்து 11.5 இருக்கிறதுனால கண்டிப்பாக 10லேருந்து 10.5 இன்ச் வரைக்கும் வந்து நம்ம உயரத்தை வந்து நம்ம வைக்கணும். இதுக்கு கம்மியாக வச்சிங்க அப்படின்னா ப்ரெஸ்ட்டை வந்து அழுத்தின மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவங்க வந்து லீனாக இருக்காங்க அப்படின்னா கப்பு பாயிண்ட் வந்து 3/4 இன்ச்லேருந்து 1 இன்ச்சுக்குள்ளேயே வந்து, அதாவது நம்ம 3 டாட் இப்படி மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த 3 டாட் வந்து 3/4 இன்ச்லேருந்து 1 இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கணும். சப்போஸ் அவங்க பருமனாக இருக்காங்க, உடல் தோற்றம் வந்து பருமனாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு 1.5 இன்ச் வரைக்கும் நம்ம வந்து கப்புடைய பாயிண்ட்டை வந்து அதிகப்படுத்தலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து சென்டரில் நீங்கள் வந்து டேப்பை வச்சு கரெக்டாக 10.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த 10.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு இந்த பட்டியோட இடத்துல கரெக்டாக 10.5 இன்ச்லேருந்து 1 இன்ச் மேலே இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடுப்புடைய இடம் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல 1.5 இன்ச் கொஞ்சம் வந்து மேலே இருக்கிற மாதிரியே மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி வளைவு கொடுத்துருங்க. இந்த வளைவில் வந்து ஷோல்டருடைய சென்டர் பக்கத்துக்கு சென்டர் டாட்டுக்கு நம்ம மார்க் பண்ணிட்டு 3/4 இன்ச் 1 இன்ச்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி இந்த சென்டர் டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த பட்டியுடைய பீஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த அளவை நம்ம எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நம்ம 10.5 இன்ச் வச்சிருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து 1 இன்ச்சு தான் பேக் சைடுக்கு வந்து அதிகமாக இருக்கு இல்லைங்களா. ஆனால் நம்ம வந்து பட்டியை நம்ம கட் பண்ணும்போது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த முன் பக்கம் இருக்கு இல்லைங்களா, இப்போ 11.5 இன்ச்சில் 10.5 இன்ச்சுக்கு வந்து நம்ம வந்து சென்டர் டாட்டுக்கே நம்ம மார்க் பண்ணிட்டோம். அப்போ நம்ம கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு தான். ஸ்டிச்சிங்கோட சேர்த்தணும் அப்படின்னா ஒரு 1/2 இன்ச் ஒரு 1.5 இன்ச்சே நம்ம எடுத்துக்கலாம்னு பாருங்களேன். கீழ்ப்பாக்கத்துக்கும் சென்டர்லேயும் ஸ்டிச்சிங்க்கு ஒரு 1/2 இன்ச் எடுத்துக்கிறோம் அப்படின்னா 1.5 இன்ச்சில் நமக்கு வந்து பட்டியுடைய அகலம் இருக்குது அப்படிங்கும்போது இந்த ஊக்கு பட்டி வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 இன்ச் வந்து நம்ம வந்து ப்ளஸ் பண்ணிக்கணும். இப்போ 1.5 இன்ச் பார்த்தீங்கன்னா இந்த பட்டியுடைய முன் உயரம் வந்து 3 இன்ச் இருக்கணும். இந்த சென்டர் டாட் வர்ற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 2.5 இன்ச் இருக்கணும். ஒரு 1/2 இன்ச்சு தான் நமக்கு வந்து இந்த பட்டியுடைய வளைவு வந்து கம்மியாக இருக்கணும். இந்த லாஸ்ட் இடுப்புடைய ஓரத்தில் நம்ம ஜாயிண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, முன் பக்கத்தையும் பேக் சைடையும், இந்த இடத்துல மட்டும் நம்ம ஒரு 1/2 இன்ச்சு மட்டும்தான் நம்ம வந்து அதிகப்படுத்தணும். முன்பக்கத்துக்கு மட்டும்தான் நம்ம வந்து 1.5 இன்ச்சு சேர்த்துறோம். பேக் சைடுக்கு வந்து ஒரு 1/2 இன்ச்சு மட்டும்தான். அதாவது இந்த இடத்துலையும் கீழ்பக்கத்தில் மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்கும் பட்டியுடைய ஜாயிண்ட்டுக்கும் ஸ்டிச்சிங்காக ஒரு 1/2 இன்ச்சு தான் நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணோம் அப்படின்னா பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் நம்ம ஜாயிண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது சைடில் வந்து மேலே கீழே இருக்காமல் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி அமைப்பு வரும். இந்த அளவை தான் நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணுறோம். அதாவது 10.5 இன்ச்சுக்கு கப்புடைய சென்டர் பாயிண்ட் வரைக்கும் இருக்கிற கிளாத்தை. இப்போ பட்டி தனியாக நம்ம பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுடைய இடுப்பு சுற்றளவை வந்து நீங்கள் டேப்பை வச்சு அளந்துக்குங்க. அளவு எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக இப்படி கிளாத்தை மார்க் பண்ணிட்டு முன் பக்கத்தில் வந்து இப்படி 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க.
இந்த 3 இன்ச்சிலிருந்து கரெக்டாக ஒரு 2.5 இன்ச் இந்த அளவு, அதாவது இந்த 2.5 இன்ச் வர்ற இடத்துல கரெக்டாக இந்த அகலமும் நமக்கு வந்து 2.5 இன்ச்சுக்கு இருக்கணும். இந்த அகலமும் 2.5 இன்ச் இருக்கணும். இந்த நீளமும் 2.5 இன்ச் இருக்கணும். இந்த லாஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கட் பண்ண கிளாத்தை விட ஒரு 1/2 இன்ச் மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்லேருந்து 3.25 இன்ச் வரைக்கும் இந்த லாஸ்ட் பக்கத்துக்கு அளவு வந்து உயரம் வந்து நமக்கு வரும். அந்த உயரத்தை எடுத்துட்டு இந்த மாதிரி வளைவு கொடுத்து நம்ம கட் பண்ணிக்கணும். இந்த பட்டியுடைய முன் உயரம் வந்து 3 இன்ச்சுக்கு கட் பண்ணிக்கிங்க. ஸ்டிச் பண்ணி போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடு விட ஃப்ரண்ட் சைடு வந்து ரொம்பவுமே கீழே இழுத்த மாதிரி இருக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.